வணக்கங்க. நாம் இன்னைக்கு பேபி உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான ஒரு fry பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு குட்டீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உருளைக்கிழங்கு வச்சு என்ன டிஷ் செஞ்சு கொடுத்தாலும் அதை விரும்பி தருவாங்க. நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு பேபி உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. இதை கழுவி எடுத்துக்கலாம். மசால் ரெடி பண்ணலாம். மிளகு, சீரகம், சோம்பு வறுத்துக்கலாம். இதை பொடிச்சிக்கலாம். அடுத்து எட்டு மிளகா வத்தல் வறுத்துக்கலாம். மல்லி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுங்க. இதை வறுத்துக்குங்க. இது கூட கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு டேபிள் ஸ்பூன். வேர்க்கடலை ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இதை வறுத்துக்கலாம். என்கிட்ட வேர்க்கடலை இல்லாததுனால நான் சேர்க்கலைங்க, இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூட வெங்காயம் இருக்கு இல்லையா, ஒரு அரை வெங்காயம், கருவேப்பிலை ஒரு ரெண்டு கித்து, பூண்டு ரெண்டு பல், இதெல்லாம் வறுத்துக்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்காக நாம் கொடுக்குற ஃபுட்டு டேஸ்ட்டாகவும் இருக்கணும், அதனால் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் இல்லையா. இது கூட மிளகையும் சேர்த்து ஆற வச்சு நல்லா பொடிச்சிக்குங்க. கடாயில் எண்ணெய் கஞ்சிடுச்சுங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பேபி உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். இது பாதியில் ஃப்ரை ஆனால் போதுங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் இருக்குங்க. இதுலேயே கடுகு, சீரகம், சோம்பு சேர்த்துக்குங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த பேஸ்ட் வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே தூள் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடிகளை சேர்க்கணுங்க. இப்போ சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்த பிறகு அப்படியே எண்ணெயிலே வதங்கட்டுங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கின பிறகு டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டால் மீதி இருக்க பொடிகளையும் சேர்த்துக்குங்க. பொடியோட அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த ஒரு fry இருந்தால் போதுங்க. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஏன் variety ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. ஆல் இன் ஆல் அழகுராஜா மாதிரி இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பிடிக்குங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் உங்களுக்கும் பிடித்தமான டிஷ்ஷாக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னா, நல்லா வெளியே முறு முறுன்னு உள்ளே சாஃப்டாக அப்படியே டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. அப்புறம் என்னங்க, நீங்கள் உடனே போய் இந்த பேபி உருளைக்கிழங்கு வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையும் மணக்க மணக்க இருக்கிற இந்த பேபி உருளைக்கிழங்கு ஃப்ரையை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் மறந்துடாமல் செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த சூப்பராக டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.